ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வால்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். திருக்கார்த்திகை தீப உற்சவம், கார்த்திகை மாசத்து கார்த்திகை நட்சத்திரம், பௌர்ணமி திதியோடு கூடின சுபமான தினத்திலே கொண்டாடப்படுகிறது. அந்த பருவ தினத்திலே ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே முக்கியமானதொரு ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். கலியன், நீலன், பரகாலன், ஆலிநாடன், மங்கையர்கோன் என்ன எத்தனையோ திருநாமங்கள் பெருமைகள் கொண்டிருக்கக்கூடிய ஆழ்வார் அவதரித்த சுபமான தினம். வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள்னு மணவாள மாமுனிகள் கொண்டாடுகிறார். அப்படிப்பட்ட ஆச்சரியமான சுபமான தினம் கார்த்திகையில் கார்த்திகை நாள், திருமங்கை ஆழ்வாருடைய அவதார திருநக்ஷத்திரம். அதையொட்டி அவ்வாழ்வாருடைய பெருமைகளை 10 தினங்களிலே அனுபவிக்க வேண்டும்னு நாம் கூடியிருக்கிறோம். ஆழ்வாருடைய பெருமைகளை எல்லாம் வாழி திருநாம பாசுரம் என்ற ஒரு பாசுரத்திலே அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் விண்ணப்பிக்கிறார். கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, காசினியில் ஒன் குறையலூர் காவலோன் வாழியே. அதிலே முதல் வரி கார்த்திகை மாசத்து கார்த்திகை நட்சத்திரத்திலே ஆழ்வார் அவதரித்தாருங்கிற அந்த விஷயத்தை பார்த்தோம். கலந்த திரு, அதிலே திரு கலந்திருக்கிறது, சீர்மை பெருமை அந்த நாளுக்கு ஏற்றம் பலதும் அமைந்திருக்கிறது என்பதை பார்த்தோம். அடுத்து காசினியில் ஒன் குறையலூர் காவலோன் வாழியே. குறையல் என்பது இவ்வாழ்வார் அவதரித்த திவ்ய கஷேத்திரம். திருவாலி திருநகரி என்ன சீர்காழிக்கு அருகே இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அதற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமம் போன்ற ஒரு பகுதி, இதுதான் குறையலூர் என்று அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த திவ்ய க்ஷேத்திரத்துல தான் இவ்வாழ்வார் அவதரித்தார். கல்லார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மனுஷரை நீங்கி குறையல் பிரான் அடிக்கீழ் வில்லாத அன்பனி ராமானுசன் என்று திருவரங்க தமுதனார் பரகாலராகிற இவ்வாழ்வாரை பத்தி விண்ணப்பிக்கும் பொழுது குறையல் பிரான் என்று தெரிவிக்கிறார். இதே போல மற்றொரு பாசுரத்திலையும் கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் என்று திருமங்கை ஆழ்வாரை தெரிவிக்கிறார். அப்ப இவ்வாழ்வார் அவதரித்த அந்த க்ஷேத்திரத்திற்கு எத்தனையோ பெருமைகள். கலிமிக்க சென்னல் கழனி குறையல், எப்போதும் இந்த க்ஷேத்திரத்திலே ஆரவாரம், ஒரே சப்தங்கள் மிகுந்திருக்குமாம். கழனி வயல் வெளிகள், பல வயல் பகுதிகளோடு சூழ்ந்து பசுமையாக இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அதுல களி மிக்கிருக்கிறது என்றால் இரண்டு பொருள். ஒன்று, நல்ல ஆரவாரம் மிகுந்திருக்கிறது. எப்போதும் இந்த வயல்களிலே உழுவது, நடுவது, களை பறிப்பது என்ன இப்படி பலரும் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு அந்த செயல்களை செய்யும் பொழுதும் சந்தோஷமா அவர்கள் அந்த வயல்களில் வேலை செய்கிறார்கள். அதனாலே களி மிக்கிருக்கிறது. அவர்களுடைய ஆரவாரம், அந்த களைப்பெல்லாம் போவதற்காக அவர்கள் வாயால பாடிக்கொண்டு ரொம்ப சந்தோஷமா அந்த வயல்கள்ல வேலை செய்கிறார்கள். அதனாலேயே எப்போதும் இந்த மாறாமல் இந்த சப்தம் அங்க ஒலித்து கொண்டிருக்கிறது. ஒரு இனிமையான ஒளி அங்கு எழும்பிக் கொண்டிருக்கிறது. அதனாலே களிமிக்க சென்னல் கழனி குறையல், சென்னர் பயல்கள் ஓங்கி வளர்கின்றன. ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி அவர்கள் நடுவதினாலே இதுவும் நன்றாக ஆகாசத்தை நோக்கி உயர வளர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரம். அல்லது களிமிக்க என்றால் பலம் மிக்கது. பூமியிலேயே நல்ல சாரமான பகுதியாக அது அமைந்திருக்கிறது. பூமியினுடைய சாரம், பூமிக்கு எத்தனை பெருமையோ என்ன பலமோ அத்தனை பலமும் ஒன்று திரண்டு இவ்விடத்துல இருந்து அதனாலேயே பயிர்கள் எல்லாம் நல்ல வலிமையான பயிர்களாக விளைகின்றன. ஓங்கு பெரும் சென்னல்னு திருப்பாவையில சொன்னார் போலே இங்கும் அந்த சென்னர் பயிர்கள் நன்றாக பசுமையோடு நல்ல வளப்பத்தோடு வளருகின்றன. இப்படிப்பட்ட இந்த பூமியிலே அவதரித்ததினாலே ஆழ்வாரும் நல்ல வன்மையோடு சிறந்த அந்த பலத்தோடு எங்கேயோ வடக்கிலிருந்து உயர்ந்த பதரிகாசிரம கஷேத்திரத்திலே தொடங்கி கீழே சேத்துக்கரை திருப்புல்லானி கஷேத்திரம் வரைக்கும் ஒவ்வொரு திவ்ய கஷேத்திரத்திற்கும் சென்று அந்த எம்பெருமான சேவித்து உகந்து பல்லாண்டு பாடியிருக்கிறார். இப்ப என்ன பலம்! மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் ஏதோ சில க்ஷேத்திரங்களுக்கு மட்டும்தான் சென்று பல்லாண்டு பாடினர். அப்படி அல்லாமல் அத்தனை திவ்ய கஷேத்திரங்களையும் சேவிக்க வேண்டும், பல்லாண்டு பாட வேண்டும் என்று நல்ல ஒரு தைரியம், மனோவேகம், அதற்கு மேல உடல் வலிமை, அந்த பலத்தோடு இவ்வாழ்வார் சென்றிருக்கிறார்னா அதற்கெல்லாம் காரணமாகவே இந்த குறையலூருங்கிற க்ஷேத்திரமே அமைந்திருக்கிறது. ஆகவே கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் குறையல் பிரான், குறையல்ங்கிற அந்த க்ஷேத்திரத்தில் அவதரித்தவர் பிரானாய் உபகரிக்கிறார். தாம் அனுபவித்ததோடு மட்டுமல்லாது திவ்ய பிரபந்தங்களை நமக்கும் கொடுத்தார் அல்லவா.
மாறன் பணித்த தமிழ் மறைக்கு ஆரங்கம் கூற அவதரித்தங்கிற அந்த கணக்கிலே 6 திவ்ய பிரபந்தங்களை 4 வேதங்களாக இருக்கக்கூடிய நம்மாழ்வாருடைய பாசுரங்களுக்கு திவ்ய பிரபந்தங்களுக்கு அங்கங்களாக 6 திவ்ய பிரபந்தங்களை கொடுத்தார். ஆக காசினியில் ஒன் குறையலூர் காவலோன் வாழியே. ஒன் குறையலூர் ஒப்பற்ற குறையல் கஷேத்திரம், இதற்கு நிகராக மற்றொன்றில்லையே. ஆழ்வாரையே பெற்றுக் கொடுத்திருப்பதினாலே காசினி என்றால் இந்த பூமி, பூமியிலே நிகரற்ற குறையல். பூமி முழுக்க தேடி பார்த்தாலும் இந்த க்ஷேத்திரத்துக்கு நிகர் மற்றொரு க்ஷேத்திரம் இல்லை. காசினி வேந்தன் என்ன எம்பெருமானுக்கு திருநாமம் உண்டு. காசினி வேந்தே கதிர்முடியானே கலிவயல் திருப்புளிங்குடியாய் என்ன அந்த க்ஷேத்திரத்துல நம்மாழ்வார் ஆச்சரியமா எம்பெருமான காசினி வேந்துன்னு கொண்டாடுகிறார். அங்கேயும் அந்த திருப்புளிங்குடி க்ஷேத்திரம்ங்கிறது கலிமிக்கது, கலிவயல் திருப்புளிங்குடியாய்னு தெரிவிக்கிறார். அது நம்மாழ்வாருடைய அனுபவம். அதை போல இங்க திருமங்கையாழ்வார் கலிமிக்க சென்னல் கழனி குறையல் என்கிற அந்த க்ஷேத்திரத்திலே அவதரித்தார். ஆகவே இது காசினியில் ஒன் குறையலூர், நிகரற்றதான அந்த குறையலூர் க்ஷேத்திரத்திலே காவலோன் குறையலை மட்டும் காக்கவில்லை, ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் காத்து கொடுத்திருக்கிறார். நம்மாழ்வாருடைய திவ்ய பிரபந்தங்கள் பிரமாணங்கள், அதை ரட்சித்தார். அடுத்து திருவரங்க க்ஷேத்திரத்திலே மதில் கைங்கரியம் செய்து அந்த எம்பெருமானை ரட்சித்தார். பிரமாணத்தையும் ரட்சித்தார், பிரமேயத்தையும் ரட்சித்தார். பிரமேயம்னா இந்த பாசுரங்களால அறியப்படக்கூடிய எம்பெருமான். இந்த பாசுரங்கள்லாம் யார் விஷயமான பாடல்கள்? திருவரங்கநாதன் எம்பெருமான பத்தின பாசுரங்கள் அல்லவா? அந்த எம்பெருமானுடைய பெருமைக்குத்தக்க மதில்களையும் கைங்கரியமாக கட்டி அந்த எம்பெருமானையும் காத்து கொடுத்தார். அப்ப காவல் என்று அந்த பாதுகாப்பு தொழிலையும் இவ்வாழ்வார் செய்திருக்கிறார். அது மட்டும் அல்லாது நம்ம அத்தனை பேரையுமே ரட்சிக்கிறாரே தம்முடைய பாசுரங்களாலே. உலகத்துல யாரும் இனி இந்த கலியினுடைய பாதிப்பினாலே கஷ்டப்படக்கூடாது. கலியினுடைய பாதிப்பில்லாமல் இவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும், ஆனந்தத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே கவிம் லோக திவாகரம் கலையாமி கலித்வம்சம், கலிய துவம்சிப்பவர் இப்படி நம்மையெல்லாம் காக்கிறார். அப்படிப்பட்ட குறையலூர் காவலனாக இருக்கக்கூடிய திருமங்கையாழ்வார் வாழி வாழி வாழின்னு பல்லாண்டு பாடுகிறார்கள். நாமும் அவ்வாழ்வாருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.